இன்றைக்கி பீர்க்கங்காய் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, ஒரு வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காயும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை வதக்கிக்கலாம். காரத்துக்கேற்ப பச்சை மிளகா, அரை டீஸ்பூன் சீரகம், பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை காயோடு சேர்த்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கிக்கலாங்க. பாதி வெந்ததும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதோட காய்ச்சின பால் ஐம்பது எம்எல் சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா வேக விடலாம். பால் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு பால் பிடிக்கலைன்னா தேங்காய் பாலும் சேர்த்துக்கலாம். இதோட காய் வெந்ததும் ரெடி ஆகிடுங்க. இந்த அளவுக்கு வந்ததும் இறக்கிக்கலாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு நன்றி.